பேசிருங்க, இல்லன்னா
ஐந்தாண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு சிறப்பாக நிறைவு பெற்றதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சந்தித்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறேன்.
உங்களுடைய ஆதரவாளர் உங்களுடைய ஆதரவாளர் வந்து உள்ள பேசும் பொழுது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ஆட்சியோட மீண்டும் ஆட்சி தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஐயப்பன் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியோட இந்த ஆட்சி தொடரும், திமுக ஆட்சி தொடரும், முதலமைச்சராக ஸ்டாலின் மீண்டும் வருவார்னு சொல்லி ஐயப்பன் பேசியிருக்காரு. நீங்களும் உள்ளதா?
அவருடைய அவருடைய வாழ்த்துக்கள், அவருடைய எண்ணம், செயல்பாடு, தமிழக மக்கள் இன்றைக்கு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அதை அவர் சொல்லியிருக்கிறார்.
பொதுவான
கருத்து பொதுவான கருத்து இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை, கடந்த ஐந்தாண்டு கால ஆட்சியினுடைய நிலை, அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த அந்த சாதனைகள், இவையெல்லாம் மக்களுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
உங்களுக்கு வழி
தமிழகத்திற்கே வழி பிறந்திருக்கு. வாங்க,
உங்களுடைய அரசியல் உங்களுடைய அரசியல் நடவடிக்கை.
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க.
திமுக
பொறுமையா பொறுமையா
வண்டி வண்டி
பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க, பொறுமையா
சார், பின்னாடி வாங்க சார். ஏறுங்க சார், ஏறுங்க சார், ஏறுங்க சார், ஏறுங்க சார், போயிடுங்க சார்.
ஐந்தாண்டு கால திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இன்றைக்கு சிறப்பாக நிறைவு பெற்றதன் காரணமாக மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு சந்தித்து அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வந்திருக்கிறேன்.
உங்களுடைய ஆதரவாளர் உங்களுடைய ஆதரவாளர் வந்து உள்ள பேசும் பொழுது எம்ஜிஆர் ஜெயலலிதாவுடைய ஆட்சியோட மீண்டும் ஆட்சி தொடரும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஐயப்பன் வந்து சொல்லியிருக்காரு. இதுக்கு உங்களுடைய கருத்து என்ன? எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆட்சியோட இந்த ஆட்சி தொடரும், திமுக ஆட்சி தொடரும், முதலமைச்சராக ஸ்டாலின் மீண்டும் வருவார்னு சொல்லி ஐயப்பன் பேசியிருக்காரு. நீங்களும் உள்ளதா?
அவருடைய அவருடைய வாழ்த்துக்கள், அவருடைய எண்ணம், செயல்பாடு, தமிழக மக்கள் இன்றைக்கு என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாரோ அதை அவர் சொல்லியிருக்கிறார்.
பதினாறாவது சட்டப்பேரவை
முடிஞ்சிருச்சு.
பொதுவான கருத்து பொதுவான கருத்து இன்றைக்கு இருக்கின்ற அரசியல் சூழ்நிலை, கடந்த ஐந்தாண்டு கால ஆட்சியினுடைய நிலை, அவர்கள் இந்த நாட்டுக்கு செய்த அந்த சாதனைகள், இவையெல்லாம் மக்களுடைய மனதில் ஆழமாக பதிந்திருக்கிறது. மீண்டும் ஆட்சிக்கு வரக்கூடிய வாய்ப்பு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இருக்கிறது.
உங்களுக்கு வழி பிறந்திருக்கா? உங்களுக்கு வழி பிறந்திருக்கா? உங்களுக்கு வழி பிறந்திருக்கா?
தமிழகத்திற்கே வழி பிறந்திருக்கு. வாங்க போங்க.
உங்களுடைய அரசியல் உங்களுடைய உங்களுடைய அடுத்த நடவடிக்கை.
பொறுமையா இருங்கள், பொறுமையா இருங்கள், பொறுமையா இருங்க.
திமுக
பொறுமையா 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 இருங்க.
தகவல்கள் வெளியாகுது. திமுக அரசு அமையணும்ன்றீங்க, திமுக இணைய போறீங்களா?
பொறு- பொறு- பொறுமையா இருங்க, பொறுமையா இருங்க,
பொறுமையா இருக்கிறது
பொறுமையா இருங்க,
வழி போறதா நினைக்கிறீங்க உங்களுக்கு?
பொறுமையா இருங்க, பொறுமையா பொறுமையா
மைக்க மேல அடிக்காதீங்க.
இங்கிட்டு வாங்க.
சார் பின்னாடி வாங்க சார். சார் ஏறுங்க சார், ஏறுங்க சார், ஏறுங்க சார், ஏறுங்க சார், போயிடுங்க சார்.